அடுத்ததாக அடுத்த கட்டுரையாளர் மருத்துவர் மேரி கியூரி போல் வறுமை வள்ளுவனின் வெளிப்படையான அணுகுமுறை என்ற தலைப்பில் தமது ஆய்வுரையை வழங்க இருக்கிறார். வள்ளுவர் எப்படியாக வறுமையை வெளிப்படையாக சொல்கிறார், மற்ற இலக்கியங்களிலிருந்து வேறுபட்டு நிற்கிறார், வறுமையை எவ்வாறு நீக்க வேண்டும் என்பதை மற்றவர்கள் எவ்வாறு அறிவுரை செய்கிறார்கள், இவர் எப்படி வேறுபட்டு நிற்கிறார் என்பதை இந்த கட்டுரையின் மூலம் சொல்ல வருவார் என நினைக்கிறேன். வருக மருத்துவர் மேரி கியூரி போல்.
அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் குறித்த ஆய்வு கட்டுரைகள் சமர்ப்பிச்சிட்டு இருக்கிறாங்க. அதில் வந்து இப்போ எனக்கு முன்னாடி பேசினவங்க கூட செவ்விலக்கியமாக ஏன் அதை கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரிலாம். எனக்கு திருக்குறளை வந்து ஒரு நீதிமொழியாக இல்லாமல் ஒரு இலக்கிய நயத்தோடு பார்க்கும்போது எனக்கு மிக பிடித்த அதிகாரங்கள் அப்படின்னு சொன்னால், பெரும்பாலும் இலக்கிய நயம்னா இந்த காதல் சொட்ட சொட்ட எழுதியிருக்கிற காமத்துப்பாலை பற்றி நிறைய பேர் நினைக்கலாம். எனக்கு எப்போவுமே தோணும், இரவச்சம், நல்குரவு இந்த அதிகாரங்களில் இருக்கக்கூடிய இலக்கிய நயம் வந்து ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இந்த நான் இந்த உரையை இந்த ஒரு வரியோடு ஆரம்பிக்க விரும்புகிறேன். இது வந்து திருக்குறள் கிடையாது. இது வந்து மிக சமீப காலத்தில் எழுதப்பட்ட, நம்ம வாழும் காலத்தில் எழுதப்பட்ட ஒரு சிறுகதை. இந்த சிறுகதையில் வந்து ஒரு சிறுவனை பற்றி எழுதியிருக்கிறார். இது வந்து பாவனை என்ற சிறுகதை, தம் சா தமிழ்ச்செல்வன் அவர்களுடைய சிறுகதை. குதிக்காலிட்டு உட்கார்ந்தான், சப்பனமிட்டு அமர்ந்து பார்த்தான். ஒரு காலை சப்பனமிட்டு ஒரு காலை நீட்டி இப்படியும் அப்படியுமாய் உட்கார்ந்து பார்த்தான். ம்ஹும், எப்படி உட்கார்ந்தாலும் பசித்தது அப்படின்னு ஆரம்பிக்கும் அந்த சிறுகதை. இதுதான் அந்த சிறுகதையோட முதல் வரி. இதுக்கப்புறம் அந்த சிறுகதை எப்படி போகும்னு உங்களுக்கு தெரியும். இது வந்து ஒரு வறுமையின் உச்சத்துல ஒரு தீப்பெட்டி செய்யக்கூடிய ஒரு ஒரு சின்னஞ்சிறு சிறுவன். அவன் அவன் பசியில காத்துக்கிட்டு இருக்கிறான். காலையிலேருந்து எதுவும் சாப்பிடாம இல்லை இல்லை ரெண்டு மூணு நாள் சாப்பிடாம இருந்தானா தெரியாது. எப்படி உட்கார்ந்தாலும் பசிக்குது அப்படிங்கிற வரியிலிருந்து அந்த சிறுகதையை ஆரம்பிக்கும். எனக்கு சிறுகதை இது வந்து இந்த சிறுகதையில இந்த வறுமையை பற்றி வெளிப்படையாக இதுதான் வறுமை, இப்படிதான் இருக்கு, நான் இதை தான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்றது மிக மிக நவீன கால இலக்கியங்கள்ல தான் நம்ம இதை பார்க்கக்கூடியதா இருக்கு. நவீன சிறுகதைகள்லையோ நாவல்கள்லையோ கவிதைகள்லையோ அதன் வெளிப்பாடு இருக்குது. ஆனா சங்க கால காலத்திலிருந்தே ஆஹ் சங்க இலக்கியங்கள் பலவற்றிலும் இந்த வறுமை வந்து வெளிப்படையாக சொல்லப்பட்டிருக்கு தமிழ் இலக்கியத்துல. நீங்க வெவ்வேறு மொழி இலக்கியங்களை எடுத்து பார்க்கிற போது அங்க வந்து ஒரு தயக்கம் இருக்கு அதை சொல்றதுல. ஆஹ் அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆஹ் தொழிற்புரட்சிக்கு முன்னான ஆஹ் இலக்கியங்கள்ல வறுமையை நேரடியாக இப்படி வெளிப்படையாக யாரும் கூறியது கிடையாது.
அதுக்கான காரணமாக பார்க்குறது என்னென்னா, ஒன்று அதை எழுதியவர்கள் அக்காலத்தில் எழுதப்பட்ட இலக்கியங்களை எழுதியவர்கள் அப்படி ஒரு நிலையில் இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்பே அவங்களுக்கு இல்லை போல, இல்லை வறுமையில் இருக்கிறவர்கள் அப்படிப்பட்ட இலக்கியங்களை எழுதலை, இல்லை அது அது வெளியில் வரலை, அப்படி ஏதோ ஒன்று நடந்திருக்கு. அப்போ பின்னாடி தான் நம்ம பார்க்குறோம். தொழிற்புரட்சிக்கு பின்னாடி நீங்கள் சால் ஆங்கிலத்தில் எடுத்திங்கன்னா சார்ல்ஸ் டிக்கின்ஸ் எடுக்கலாம், ரஷ்ய இலக்கிய ரஷ்ய இலக்கியங்களில் நிறைய இடங்கள்ல அது நீங்கள் தஸ்தாவஸ்கி எடுக்கலாம், யாரை வேணாலும் எடுத்தீங்கன்னாலும் இந்த வறுமையினுடைய உச்சங்கள் வந்து அங்கே வந்து சொல்லப்பட்டுட்டே இருக்குது. அதை தொடர்ந்து ப தமிழிலும் வந்து சிறுகதைகள் எழுத ஆரம்பித்தோ, புதுமை பித்தனுடைய சிறுகதைகள், கூப்பாரா, கு அழகிரிசாமி இவர்களுடைய சிறுகதைகளில் திருப்பி திருப்பி இந்த வறுமையினுடைய உச்சம், வறுமையை நீங்கள் நீங்கள் அந்த கதையை அதுக்கு மேலே படிக்க முடியாமல் ஒரு ஒரு நிமிஷம் நீங்கள் நிற்கிறது இருக்குல்ல, அது அவங்கள நிப்பாட்டி ஒரு நிமிஷம் நிற்க வச்சுட்டு இதுக்கு மேலே இந்த கதை நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னு யோசிக்க வைக்கிற ஒரு வறுமையை சொல்கிறது நேரடியாக. இதை இந்த மாதிரியான ஒரு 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 முறையே வந்து தொழிற்புரட்சிக்கு பின்னாடி தான் வந்திருக்கு. ஆங்கில இலக்கியத்துலேயும் சரி, வெவ்வேறு இலக்கியங்களையும் சரி, தமிழிலும் வந்து நம்ம சிறுகதைகளில் அதை தொடர்ச்சியாக இன்று வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இதுக்கு காரணம் வந்து அந்த காலத்தில் நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே அவங்க எழுத எழுதியவர்களுடைய சூழ்நிலை ஒன்று, இரண்டாவது எழுதப்பட்டதும் வந்து செல்வந்தர்களுக்காக எழுதப்பட்டது. அதனால் வந்து அவங்களுக்கு இதை நீங்கள் எப்படி நேரடியாக சொல்லணுங்கிற அவசியம் அவங்களுக்கு தெரியல போல. அதனால் பெரும்பாலும் நீங்கள் நீதி சொல்கிற நீதி சொல்லப்படுற விஷயம், அது நீங்கள் பைபிளில் இருக்கக்கூடிய நீதிமொழிகளை எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லாமே பார்த்தீங்கன்னா அட்வைஸ் பண்ணும், அறிவுரை சொல்லும். நீ இப்படி செய்யாத, ஏழைகளுக்கு இவ்வளவு கொடு, ஏழைகள் வந்து ஏழைகளுக்கு கொடுப்பதனால் நீங்கள் வந்து இறைவனுக்கு கொடுக்குறீங்க, இந்த மாதிரியான அறிவுரைகள் சொல்லப்படும். ஆனால் ஒரு ஏழையாக இருக்கிறதுங்கிறது என்ன, வறுமையோடு இருக்கிறதுங்கிறது என்ன, அதை யார் சொல்கிறாங்க அப்படின்னா பெரும்பாலும் சொல்லப்படுது. இன்னும் ஒரு சில கட்டங்களில் மிக மோசமான சில சமயங்கள்லாம் இருக்குது. என்னென்னா வறுமைக்கான காரணமும் பெருசாக அந்த காலத்தில் அலசி ஆராயப்படவே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். வறுமைக்கான தீர்வே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஈகை தான். செல்வந்தர்கள் கொடுத்துருங்க, கொடுத்துட்டா வறுமை தீந்துரும், இதுதான். அதுவே ஒரு மேம்போக்கான ஒரு பார்வை வறுமையை பற்றி. ஏன்னா நீங்கள் வறுமையை பற்றி தெரிந்தால் அப்படி சொல்ல மாட்டீங்க, அது அதுக்கான தீர்வு இல்லை. நீங்கள் செல்வந்தர்கள் வந்து தூக்கி கொடுக்கறது அதுக்கான தீர்வு இல்லை, வறுமைக்கான தீர்வு இல்லை. அப்போ இந்த மேம்போக்கான தன்மையோடையே வறுமை அணுகப்பட்டு வந்திருக்கிறது. இது வந்து பிற்காலத்தில் வந்து எல்லாரும் எழுதலாம், எல்லாரும் ஒரு இலக்கியத்தை வந்து படைக்கலாம் அப்படிங்கிறப்ப தான் இந்த இது வந்து மற்ற மொழிகளில் மாறுது. ஆனால் தமிழ் இலக்கியங்களில் பார்த்தா புறநானூற்று காலத்திலிருந்தே இந்த மாதிரியான வறுமையை மிக மிக உங்களை வந்து உங்களை தாக்கிட்டு அதுக்கு மேல நீங்க வந்து வெளியில வர முடியாத அளவுக்கு இருக்கு. இந்த பாடல்கள் பார்த்தீங்கன்னா புறநானூற்று பாடல்கள், இது மாதிரி நிறைய பாடல்கள் இருக்கு. நான் ஒரு எடுத்துக்காட்டுக்காக ஒன்று ரெண்டு பாடல்கள். இது வந்து பெருஞ்சித்திரனார் அவர்கள் எழுதிய பாடல். அவர் வந்து பரிசலுக்காக மன்னன்ட்ட போய் நிற்கிறாரு. அப்போ அவர் சொல்றாரு, அவர் வறுமை அவர் எப்படி சொல்றாருன்னா, வீட்டுல குழந்தை வறுமுலைங்கிற வார்த்தை, அதுல ஒரு வார்த்தை வரும், இல்லி தூர்ந்த பொல்லா வறுமுலை சுவைத்தொரு அழுவும் தன் மகத்து முகம் நோக்கி. தாய் வந்து சாப்பிடல, அவளுக்கு தாய்ப்பால் வரல, குழந்தை பசியில வறுமுலை வெறும் முளைய சுத்தி பார்த்துட்டு அழுகுது பசியில. அதை பார்க்குற தாய், இதுதான் இதுதான் அந்த குடும்பத்துடைய நிலைமை. இதை போய் ஒருத்தன் வந்து பாட்டா சங்க காலத்துல ஒருத்தன் பாட்டா எழுதி ஒரு புலவன் பெருஞ்சித்திரனார் எழுதி வச்சிருக்கான். அடுத்த பாடல் இதுவும் இன்னொரு பாடலும் வந்து பெருஞ்சித்திரனாருடைய புலவர் பாடல் இதுவும். இதுலேயும் வந்து அவர் தன்னுடைய மகன் வந்து குழந்தை வந்து சாப்பாட்டு பாத்திரத்தை போய் எடுத்து பார்க்குது, அது வெறுமையா இருக்கு பசியில குழந்தை அப்படின்னு எழுதுறாரு. இந்த மாதிரியான நேரடியான வறுமையை பற்றிய தாக்குதல்கள் வெவ்வே வேற இலக்கியங்கள்ல பெருசா இல்லை. ஆனா இந்த மாதிரியான விஷயங்கள் நாட்டார் பாடல்கள்ல இருக்கு, நாட்டார் இலக்கிய வடிவங்கள்ல இருக்கு. ஏன்னா அது சராசரி மக்கள் தங்களுக்காக தங்க அதை புரிந்து கொண்டவர்கள் அதை எழுதுகிறார்கள். அதனாலதான் இந்த மாதிரியான கருத்துக்களை நீங்க அதிகமா நாட்டார் இலக்கியங்கள்ல, நாட்டார் பாடல்கள்ல எல்லாம் பார்க்க முடியும். அது நீங்க தாலாட்டுல இருந்து, ஒப்பாரியில இருந்து என்ன பாட்டுலையும் ஒரு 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 சொட்டு வறுமை வந்துட்டு போகும். இது வந்து இது வந்து ஒரு மன்னன் எழுதிய பாடல். ஒரு மன்னனும் வந்து அதை எழுதியிருக்கான். ஒரு வறு வறுமையை பத்தி எழுதும் போது பசிப்பிணி மருத்துவன் இல்லம் அப்படின்னு வந்திருக்கு. பசியை வந்து பிணின்னு சொல்றது. பசி வந்து ஒரு ஒரு ஸ்டேட்ல இதுதான், நீங்க சாப்பிடலைன்னா பசி வரும் அப்படிங்கிறதுல, பசிங்கிறது ஒரு நோய். அதை போக்கும் மருத்துவன் யாருன்னா யாரோ அந்த ஈகை செய்கிறவனுடைய இடத்துக்கு வழிகாட்டுற மாதிரியான ஒரு பாடல் இது. பசிப்பிணி அப்படிங்கிற வார்த்தையை வந்து ஒரு மன்னன் பயன்படுத்தியிருக்கான். இதை எழுதினது வந்து ஒரு மன்னன். இது வந்து பின்னாடி பதினாறாம் நூற்றாண்டுல வந்த ஒரு பாடல், சத்திமுத்த புலவர், ரொம்ப பிரபலமான ஒரு தமிழ் பாடல். இதுவும் அதே மாதிரி ஒரு வறுமையை வந்து வெளிப்படையாக சொல்லக்கூடிய ஒரு பாடல். நாராயண நாராயண ஆரம்பிக்கிறது. இதுவும் அப்படிதான். அவர் சொல்றாரு, என்னுடைய ம மனைவி வந்து காத்துக்கிட்டு இருக்கிறா, ஒரு சாப்பாடு இல்லாம வெறும் ஓட்டு வலையை பார்த்துட்டு, ஒரு செவத்துல வெறும் பள்ளி இருக்கு, அதை பார்த்துட்டு அவ காத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு. இவர் எப்படி இருக்காருன்னா, குளிர்ல வந்து கையோட கையது கொண்டு மெய்யது பொத்தி அப்படின்னு சொல்றாரு. இதே மாதிரியான ஒரு வரி தான் அவர் குளிர்ல அப்படியே கையை பொத்தி, எனக்கு ம முனைவர் ஸ்ரீதாஸ் அவர்கள் இதை பாடம் எடுக்கும்போது சொல்லுவாங்க, ஃபீட்டல் பொசிஷன்ல உட்கார்ந்துருந்தாரு அப்படின்னு. அப்படி வந்து உட்கார்ந்துருந்ததா அதுதான் பசியை கொஞ்சமேனு குறைக்கும் அப்படிங்கிற மாதிரி. இது ஏன் இதெல்லாம் எப்படி இந்த திருக்குறளோட சேருது அப்படின்னு நான் பார்க்கும்போது, ஆஹ் இதே இதை வந்து திருக்குறள்ல இந்த இதை திருக்குறள்ல அவர் ஒரு ஒரு குறள் சொல்றேன். இன்றும் வருவது கொல்லோ நெருநலும் கொன்றது போலும் நெரு நிரப்பு. இன்னைக்கு இருக்கிற இந்த என்னை கொல்ற மாதிரி இருக்கிற இந்த வறுமை ஆஹ் நாளைக்கும் வருமா? இதுதான் அந்த திருக்குறளுடைய பொருள், வேற எதுவுமே இல்லை அந்த திருக்குறள்ல. இன்னைக்கு என்னை கொல்வது போன்ற இருக்கிற இந்த இந்த வறுமை, இந்த கொடுமை நாளைக்கும் வருமா? அவர் இதுல யாருக்கும் அறிவுரை சொல்லல, நீங்க போய் தான தர்மம் எல்லாம் பண்ணுங்க, நீ தானம் பண்ணா சொர்க்கத்துக்கு போவ, இந்த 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 எந்த கதையும் கிடையாது. இது வந்து ஒரு ஒரு அனுபவத்தை அப்படியே முன்வைக்கிறது. நெருப்பினுள் துஞ்சலும் ஆகும் நிரப்பினுள் யாதொன்றும் காண்பட அரிது. நெருப்புல கூட படுத்து தூங்கிடலாம், ஆனா பஸ் வறுமையில படுத்து தூங்க முடியல. இது வந்து திருப்பி எனக்கு அந்த தமிழ்ச்செல்வனின் அந்த சிறுகதையின் முதல் வரியை, எப்படி உட்கார்ந்தாலும் பசிக்குது அப்படிங்கிற அந்த வரியை தான் இது இது பிரதிபலிக்குது. தமிழ்ல வந்து நிறைய சிறுகதைகள்ல இதை நீங்க பார்க்க முடியும். குறிப்பா எனக்கு புதுமை பித்தனுடைய கதைகள்ல நிறைய இந்த இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்க முடியும். பொன்னகரம், மகா மசானம், இதெல்லாம் வந்து வறுமையின் உச்சத்தை வந்து சொன்ன கதை. இந்த மகா மசானம் தான் எனக்கு அந்த இந்த திருக்குறள்ல வந்து எனக்கு தோணிட்டே இருக்கும். இது இன்றும் வருவது கொல்லோ நெருங்கலும் போன்றது நெருப்பு அப்படிங்கிற நிரப்பு அப்படிங்கிற கதை. நவீன இலக்கியங்கள் அதே மாதிரி சந்தோஷ் ஏச்சிகானந்தம் எழுதிய பிரியாணி என்கிற கதை ஒரு வேளை யாரும் வாசிக்கலன்னா வாசிக்கும் கண்டிப்பாக. அந்த கதையும் அப்படிதான். ஒரு பசியோடு இருக்கக்கூடிய ஒருவன், அவன் ஆனால் ஒரு பெரிய செல்வந்தர் வீட்டில் வந்து சாப்பாடை கொட்டுற போது அவனுக்கு எப்படி இருக்கும், தன்னுடைய மகளை அவன் வந்து ஒரு வாய் சாப்பாட்டுக்காக வழி இல்லாமல் பறி கொடுத்த ஒருவனுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு. இந்த மாதிரியான இதெல்லாம் இப்போ நவீன இலக்கியங்கள்ல இருக்கு. ஆனால் நீதிமொழிகள் காலங்காலமாக சொல்லப்படுற நீதிமொழிகள் வந்து இது எதுவுமே சொல்லலை. இப்போ உதாரணத்துக்கு விவிலியத்தில் எடுத்துக்கூடிய நீதிமொழிகள் எடுத்தீங்கன்னா அதில் பெரும்பாலும் எப்படி சொல்லியிருப்பாங்கன்னா, இப்படி கொடுங்க ஒன்று சொல்லியிருப்பாங்க, கொடுத்தா சொர்க்கத்துக்கு போகலாம், அப்புறம் கொடுக்கறது உங்களுடைய கடமை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் வறுமை எப்படி இருக்கும் அது தெரியல. நல் நல்குரவுங்கிற இந்த அதிகாரத்தில் வந்து பத்து குறள் பாக்களுமே வந்து என்ன சொல்லுதுன்னா, வறுமை எவ்வளோ கொடுமையானது, வறுமைங்கிறது எவ்வளோ கொடுமைன்னா அதை விட கொடுமை வேறு எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரியே ஆரம்பிக்கிறார் அவரு. இரவச்சம் இந்த அதிகாரத்தினுடைய சில குறள்களை சொல்லி நான் இந்த இந்த உரையை நிறை நிறைவு செய்கிறேன். இந்த அதிகாரத்தில் வந்து அவர் நிறைய கேள்வி கேட்கிறார். இறப்பதை வந்து கரவாது உவந்தியும் கண்ணனார் கண்ணும் இரவாமை கோடி வரும், இருப்பதை வந்து ஒழிக்காம கொடுக்குறவங்களுடைய இது வந்து சிறந்தது அப்படின்லாம் சொல்லி வழக்கம் போல் அந்த நீதிமொழிகள் மாதிரி ஆரம்பிப்பார். கொஞ்சம் அப்படியே போக போக வந்து அவர் சொல்லுவார், ஆஹ் ஒரு ஒரு வாய் வேணும், ஒரு தண்ணி வேணும்னு ஒருத்தங்கிட்ட போய் கேட்கறது கூட ரொம்ப சங்கடமான விஷயம் அப்படிங்கிறாரு. எனக்கு இல்லை, பசுமாட்டுக்கு தண்ணி வேணும்னு கேட்கறது கூட ரொம்ப சங்கடமான விஷயம் அப்படிங்கிறாரு. அப்படியே கீழே வந்து கடைசியில வந்து சொல்லுவாரு, கரப்பவர்க்கு யாங்கொழிக்கும் கொல்லோ இறப்பவர் சொல்லாட போகும் உயிர். நான் போய் ஒருத்தன்ட்ட கையேந்தி பிச்சை கேட்டு எனக்கு இது வேணும்னு நான் கேட்கும் போது என் உயிர் வந்து போயிடுது. ஆனா வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொல்றான்ல, அப்ப அவன் உயிர் எங்க போய் ஒளிஞ்சுக்கும்? என் உயிர் போயிடுச்சு, ஏன்னா நான் கையேந்தி நிக்கிறேன். கர அவன் கரப்பவர்னா வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொல்றான், அவன் உயிர் எங்க போய் ஒளிஞ்சுக்கும், அவன் எப்படி இதை சொல்றான் அப்படின்னு கேட்குறாரு. இதுல வந்து எங்கேயுமே நீங்க நேரடியான அறிவுரையை நீங்க பார்க்கவே முடியாது. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து இரவச்சத்திலேயே அந்த இருக்கக்கூடிய மிக பிரபலமான ஒரு ஆஹ் குறள் தான் வந்து ஆஹ் கடவுளையே வந்து கூப்பிடுவார், நீ வந்து என்னோட சேர்ந்து பிச்சை எடு, இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக உலகு இயற்றியான் அப்படின்னு. இதை நான் வந்து பிச்சை எடுக்கிற நிலைமை தான் இருக்குதுன்னா நீயும் வா என் கூட சேர்ந்து போய் எடு, அப்பதான் உனக்கு என் கஷ்டம் என்னன்னு தெரியும் அப்படின்னு சொல்றாரு. இதை வந்து உலக இயற்றியான வந்து அரசு, உலகை இயற்றுகிற அரசையும் சொல்லலாம். ஒருத்தன் தெருவில் பிச்சை எடுக்கிறான்னா அவன் அவன் பிச்சை எடுக்கிறாங்கிறது அர்த்தம் இல்லை. ஒருத்தன் வாழ வழி இல்லாமல் இருக்கிறான்னா அது அவன் வாழ வழி இல்லாமல் இருக்கிறான்னு கிடையாது, அந்த அரசாங்கம் வாழ வழி இல்லாமல் இருக்குன்னு அர்த்தம். அதான் சொல்றாரு. இதை வந்து எனக்கு தோணும், இறைவனையே இப்படி இப்படி இழுத்து கூப்பிடுறது இருக்குல்ல, இது வந்து எப்பவுமே இறைவனை வந்து ஆஹ் ஒரு கையை காட்டி எல்லா இந்த உலகத்துல இருக்க எல்லா கஷ்டத்தையும் மறைய வைக்கிற ஒருவனா பார்க்காம என்னுடைய கஷ்டங்களை நான் சொல்லும் போது புரிஞ்சுக்கணும். அப்ப யார் புரிஞ்சுப்பா? எல்லா மதங்களும் அதனாலதான் இறைவனை வந்து ஒரு மனித வடிவில கொண்டு வர முயற்சி பண்ணுது. ஆஹ் இயேசுநாதர் வந்து சிலுவையில் அறைஞ்சது அதெல்லாத்தையும் விடவும் அவர் கெத்செமனி தோட்டத்துல அழுததுதான் அவரை அவரை வந்து என்னோட நெருக்கமாக்கும். ஏன்னா அழும்போது நானும் அழுதுருக்கேன், அவரும் அழுகிறாரு. அழுகிறான்னா என்ன அர்த்தம்னா அவன் என்னுடைய சக மனிதன், அவனுக்கு நான் என்ன சொல்றேங்கிறது புரியும். நிறைவாக வந்து ஆஹ் ilakkiyam வந்து ஒரு பல்லாயிரம் ஆண்டு கால தொடர்ச்சி தொடர்ச்சி அது மனிதனோட வந்துகிட்டே இருந்திருக்கு. எல்லா காலத்திலும் இலக்கியத்தின் தேவை வந்து ஒன்று தான். அதோடைய வடிவங்கள் வந்து வேறையா இருக்கலாம், ஆனா இலக்கியத்தினுடைய தேவை வெறும் அறமா மட்டும்தான் இருந்திருக்கு. பொருளிலும் காமத்திலும் கூட அறம் சேர்த்தவன் தான் வள்ளுவன். இந்த அதிகாரங்கள், இந்த நல்குரவு, இரவு, இரவச்சம், இந்த மூன்று அதிகாரங்களும் வந்து வள்ளுவன் கூறும் அறம் ஆதிக்கம், ஒரு ஆதிக்க நின் ஒரு என்னை ஆதிக்கம் செலுத்துபவரின் நிலையிலிருந்து அல்ல, அது என்னோட ஒரு சக தோழமையின் அறம் அப்படிங்கிறது தெரியுது. இந்த சக தோழமையின் அறமாக நான் வள்ளுவத்தை பார்க்கும்போது மற்ற எல்லா அதிகாரத்திலும் அவர் சொல்லி இருப்பதும் ஆமா அவன் உணர்ந்துதான் சொல்லியிருக்கான், எனக்கான ஒரு எனக்கான ஒரு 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 அறம் தான் அது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நான் வரக்கூடியதாக இருக்கிறது. ஆஹ் இந்த ஆஹ் உரையை எனக்கு இந்த வாய்ப்பை எனக்கு நல்கியமைக்காக மிக்க நன்றி.
வறுமையை பற்றி திருவள்ளுவர் கூறுவதற்கு எந்த விதமான அணுகுமுறையை கையாண்டார் என்பதை இங்கே விளக்கியிருக்கிறார். அதற்கு மூன்று அதிகாரங்களை முதன்மையாக எடுத்துக்கொண்டு இக்கால இலக்கிய வடிவங்களோடும் திருக்குறளோடும் ஒப்பிட்டு எந்த விதமான அணுகுமுறை தனிப்பட்ட முறையினதாக கொண்டுள்ளார் என்பதை இங்கே அடையாளப்படுத்தியிருக்கிறார். அவர்களுக்கு பாராட்டுக்கள். இவர்களுடைய இந்த ஒப்படைவிற்கு கேள்விகள் இருந்தால் அரங்கத்திற்கு நக்கீரன் மைக் கொடுங்க ஆடியன்ஸ் வினாக்களுக்கு.
என் பெயர் வரதராஜன். கேட்குதுங்களா? நீங்கள் ஒரு நல்ல கருத்து ஒன்று சொன்னீங்க. வறுமைக்கு ஈகை பதிலாகாது அல்லது சொல்யூஷன் கிடையாது, தீர்வாகாது. அப்போது என்ன நினச்சி சொன்னீங்க? இல்லை வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாட்டற்ற. விருந்து மட்டுமல்ல, வந்த ஏழையோ பசியோடு இருப்பவனோ அங்கே இல்லை வெளியில நிற்கும் போது நம்ம உள்ளே இருந்து சாப்பிட்டு இருக்கிறது சரியில்லை அப்படின்னு இருக்காரு. உங்க அந்த வறுமைக்கு சொல்லுங்க பதிலா.
அன்றன்றைக்கான பசிக்கான தீர்வா வந்து ஈகை இருக்கலாம். ஈகையை பத்தி வள்ளுவரும் நிறைய சொல்லியிருக்காரு. ஆனா பொருட்பாலில் அவர் கூறிய மிச்ச எல்லா விஷயங்களும், நேற்று என்னுடைய ஆசிரியர் முனைவர் செல்வநாயகி ஸ்ரீதாஸ் அவர்கள் பேசிட்டு இருந்தாங்க. அரசு நாடு பற்றி அவர் குறி குறிப்பிட்ட விஷயங்கள், அரசு பற்றி பேசிய விஷயங்கள் நிறைய கட்டுரைகள்ல நிறைய பேர் வாசிச்சாங்க. பொருளை எப்படி கையாளுதல், இப்படி எல்லா விஷயத்தையும் குறிப்பா அவர் அரசன் மேலே திருப்பி திருப்பி சொல்றது. ஆஹ் ஒரு குறள்ல சொல்லியிருப்பாரு, நீ அதிக வரி வாங்குவது வந்து வேலோடு நின்றான் கொடு இடு என்றது போல, நீ வந்து வேலோடு நின்றான் வந்து ஆஹ் புடுங்கி எடுக்க திருடன் வந்து வழிப்பறி கொள்ளக்காரன் மாதிரி அப்படின்னு சொல்றாரு. இது எல்லாத்தையும் வந்து நான் இந்த வறுமையோட தொடர்பு படுத்தி பார்க்கிறேன். இவர் இது இது எல்லாத்துக்குமான தீர்வா அதை சொல்றாரு. அப்ப ஏ மற்றவங்களுக்கும் இவருக்குமான வித்தியாசம் என்னன்னா, மற்றவர்கள் வந்து வறுமைக்கான வறுமையை வந்து வெளிப்படையா பேசல, அவங்க வந்து அதை அனுபவிச்சு அதை எழுதலை, அதனால அவங்களால வந்து ஈகையை வந்து சொல்லிட்டு சுலபமா கடந்து போயிட முடியும். ஆனா ஒரு சிக்கல் இருக்குதுன்னு நான் கண்டுபிடிச்சேன்னா எனக்கு அது தெரியும்னா தான் நான் அதை தீர்வை நோக்கி போக முடியும். வள்ளுவருக்கு அந்த சிக்கல் இருக்குதுங்கிறது தெரியுதுங்கிறது தான் இந்த மூன்று அதிகாரங்களும். அதற்கான தீர்வா நான் பொருட்பால் இருக்க மிச்சம் எல்லா அதிகாரங்களையுமே நான் கிட்டத்தட்ட பார்க்கிறேன்.
நன்றி அம்மா, பாராட்டுகிறேன்.
என்ற கேள்வி என்னவென்றால், ஊழின் பெருவெள்ளி ஆவுலர் மற்றொன்று சுவையும் தான் ஒன்று. ஒரு இனமோ அல்லது ஒரு குடும்பமோ வறுமைக்கு போகிறது, அதில் கர்ம வினையை அல்லாமல் அதை ஓகம் பண்ண இயலாது. இந்த கருத்துக்கு உங்களோட பதில் என்ன?
திருவள்ளுவர் வந்து மிக அழகான சில முரண்களை வைத்திருப்பார். கள்ளுண்ணாமை வச்சுட்டு அதுக்கப்புறம் காமத்து பாலில் வந்து காமம் எவ்வளோன்னா கள்ளினும் சிறப்பு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவார். ஆனால் இந்த பக்கம் மனுஷன் கள்ளுண்ணாமை பேத்து பேசிட்டு இருப்பார். இந்த ஊழின் பெருவலை இது எனக்கு புரியுது. ஆனால் அவர் ஊழை பற்றி ஊழ் ஊழ்வினை பற்றி மிக நம்புகிற கிட்டத்தட்ட அதனால தான் அவர் ஆசீவகம் சமணம் சார்ந்த மதங்கள் வந்து அதை அதை சார்ந்தவரோ அப்படிங்கிற அந்த கட்டமைப்பு வர்றதே அந்த ஊழின் காரணமாக தான். ஊழ் வந்து ஒரு முக்கியமான பங்கு இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் எனக்கு தோணுது, இதுதான் நான் வள்ளுவனை வந்து என்னுடைய சக தோழமையின் அறமாக நான் பார்க்குறேன். நம்ம எல்லாரும் மேடையில எல்லாம் பேசுவோம் இல்லையா, பேசினதுக்கு அப்புறம் நமக்குன்னு ஒன்று வர்ற போது சில சமயங்களில் நம்ம அதில் கொஞ்சம் முரண்பட தான் செய்வோம் மனிதர்களாக. இன்னொன்று அந்தந்த தருணத்துக்கு ஏற்ற மாதிரி அது மாறும். இதே வள்ளுவர் தான் திருப்பி வந்து சொல்லுவார், தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும்னு சொல்லிடுவார். இதே வள்ளுவர் திருப்பி வந்து சொல்லுவார், பறந்து கெ பறந்து கெடுக உலக இயற்றியான், வறுமை என்ன நான் பிச்சை எடுக்கணும்னா நீயும் கூட சேர்ந்து வா, என் கூட சேர்ந்து நாலு தெரு நில்லு, அப்போ உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அவனை திட்டுவார். இதை நான் பார்க்குறேன். இது வந்து ஒரு ஒரு மனிதன் இப்படி தான் இருக்க முடியும். நீங்கள் அவருடைய கொள்கை சார்ந்து அவர் ஊழ் தான், ஊழ் முக்கியம்னு சொல்கிறாரு. அதே சமயத்தில் என்னுடைய சக மனிதனாக அவர் இது எல்லாத்தையும் சொல்கிறார். தெய்வத்தால் ஆகாதனுமே ஊழ் வந்து உடஞ்சிருச்சு, அது எப்படி ரெண்டையும் பொருத்தி பார்க்கறது அப்படிங்கிறது இந்த இந்த ஒரு ஒரு சின்ன முரண் எனக்கு. அதுக்கு வெவ்வேறு உரையாசிரியர்கள் வெவ்வேறு விதமாக சொல்லலாம், ஆனால் அதில் ஒரு முரண் எனக்கு படுது. இந்த முரண்களோடு இருப்பது தான் திருவள்ளுவரின் திருவள்ளுவரை என்னை இன்னும் நெருக்கமாக்குகிறதுன்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி மருத்துவர் மேரி கியூரி. மரு வள்ளுவரிடம் முரண் உள்ளது என்பதை பல்வேறு கருத்துக்களை சொன்னார். ஆனால் அந்த முரணில் எனக்கு ஒரு முரண் இருக்கிறது. வினாக்கள் நேரம் நீண்டு கொண்டிருக்கிறது, நான் சுருக்கமாக முடிக்கிறேன். அவர் கல் உண்ணும் கல் உண்ணாமையை சொல்லிவிட்டு அவர் அதை அதை விட சிறப்பு என்று சொல்கிறார் என்றால் கல்லுண்ணாமையை அவர் முரணாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். நாம் சமுதாயத்தில் கல் கல் உண்பது என்பது சிறப்பாக இருந்த நிலையில் அதைவிட சிறப்பு என்று இதை சொல்வதற்காக, இதைவிட இது பெரியது என்பதை சொல்வதற்காக எடுத்துக்கொண்டாரே தவிர அதை கல் உண்பதை சிறப்பு என்று அவர் கருதவில்லை என்பது என்னுடைய கருத்து. சுருக்கமாக வினாயா அடுத்த கட்டுரையாளர் போகலாம்.
எல்லோருக்கும் வணக்கம். உண்மையில் இந்த வறுமை என்ற பொருளை நீங்கள் பேசியதை நான் பாராட்ட வேண்டும். ஏனென்று கேட்டால், இப்போ எங்கள் நாங்கள் எல்லாம் மனிதாபிமானம், மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றெல்லாம் பேசுகிறோம். நீங்கள் இப்பொழுது எந்த செய்தி நிறுவனத்தின் செய்திக்கு நீங்கள் போனீர்களானால் காசாவில் நடைபெறுகின்ற வறுமை உச்ச கட்டத்தை பார்க்க முடியும். மனிதாபிமானம் எங்கே? நாம் எல்லாம் பேசுகிறோம், ஐநா சபையிலே இத்தனையோ பேர் இருந்து பேசுகிறோம். ஏதாவது செய்தார்களா? மனிதாபிமானம் எங்கே போய்விட்டது? திருவள்ளுவர் இருந்தால் பார்த்தே இறந்திருப்பார். நன்றி, வணக்கம்.
இதை நம்ம நான் காசாவை மட்டும் சொல்ல முடியாது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு நகரங்கள் நாம் நம் இனமே நாம் போராடி கொண்டிருக்கும் போது அந்த இனத்தையே சொல்வதற்கு நாதி இல்லை. நம் நமக்கு அதை பற்றி நாம் பேச வேண்டாம். நம்முடைய பல்வேறு கருத்துக்கள் உள்ளன. நன்றி மேரி கியூரி போல் மருத்துவர்.